Hello my dear friends, நம்ம எல்லாரும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நெட் எக்ஸாமினோட ரீஷெட்யூல்டு டேட் ரிலீஸ் ஆயிருச்சு. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த புது டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து செப்டம்பர் ஃபோர் வரைக்கும் நடக்க போகுது. இது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக நடக்க போகுது. லைக் டிசம்பர் மாதம் லாஸ்ட் டைம் நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி மோடில் தான் நடக்க போகுது. ஓஎம்ஆர் எதுவுமே கிடையாது. யூஜிசி வந்து ரொம்ப டைம் எடுத்து தான் இந்த டிசிஷனை சொல்லியிருக்கிறாங்க. அவங்க எதுக்காக டைம் எடுத்திருப்பாங்கன்னு நான் பர்சனலாக நினைக்கிறேன்னா, இவ்வளோ பெரிய ஒரு லெவன் லேக் பீப்புள் எழுத வேண்டிய இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு லாஜிஸ்டிக்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி அலோகேட் பண்ணுறது, எவ்வளோ ரிசோர்ஸஸ் இருக்குது, அதை எப்படி ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத அவங்க கேட்டகரைஸ் பண்ணுறதுக்காக தான் இவ்வளோ டைம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. But it is a wise decision, right? So computer way based test அப்படிங்கிறதுனால இதில் எந்த விதமான ப்ராப்ளம் இருக்காதுன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போது எப்படி ப்ரொசீட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். எப்படி ப்ரொசீட் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி நார்மலாக காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க மூணு சூழ்நிலையில் ஆர் மூணு சுச்சுவேஷனில் அவங்களோட ப்ரிப்பரேஷனை பண்ணுவாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா, first type or first situation என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரீட்சை எழுதிட்டு வந்த அன்றைக்கி சாயங்காலம் டிசைட் பண்ணுவாங்க, நம்ம இன்றைக்கி சரியாக எழுதலை, நாளைக்கு காலையிலேருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடணும், அடுத்த தடவை நிச்சயமாக அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணுவாங்க, அப்புறமா விட்டுருவாங்க. இது மொதல் சூழ்நிலை. ரெண்டாவது சூழ்நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸுக்கு அப்புறம் அப்ளிகேஷன் விண்டோ ஓப்பன் ஆகும். அவங்களுக்கு அப்போ தான் ஞாபகம் வரும், ஆஹா நம்ம படிக்கணும் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்ளிகேஷன் விண்டோ ஓப்பன் ஆனோன்னு ஒரு ரெண்டு மூணு நாள் அப்ளிகேஷனை போட்டு நம்ம படிக்க ஆரம்பிக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு படிப்பாங்க, அதுக்கப்புறமா அப்படியே ஸ்டாப் ஆகிடும். இது ரெண்டாவது சுச்சுவேஷன். மூணாவது சுச்சுவேஷன், அப்ளிகேஷன் போட்டதோட விளைவாக ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும், ஹால் டிக்கெட்டை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு four days or five days or maximum week தான் அவைலபிளாக இருக்கும். அப்போ அவங்களோட எனர்ஜி லெவல் ஹையாக இருக்கும், நிறையா படிக்கணும்னு நினைப்பாங்க, படிப்பாங்க. பட் அது வந்து ரிசல்ட்டாக கன்வெர்ட் ஆகாது. ஏன்னு உங்களுக்கே தெரியும், because lack of consistency, lack of preparation is the reason. So இந்த மாதிரியான ஒரு ப்ரிப்பரேஷன் ஸ்டைல் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா என்னோட சின்சியர் சஜஷன் என்னங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், தெளிவாக புரிஞ்சுங்க. ஆகஸ்ட் எக்ஸாம் உங்களுக்கு நாலாவது சுச்சுவேஷன், அவ்வளோதான். சார் ஏன் சார் என்ன டீக்ரேட் பண்ணுறீங்க, அதை டிமோட்டிவேட் பண்ணுறீங்கன்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க, தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு கையில் ஐம்பது நாள் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன், நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணேன், நான் வந்து நெட்டை ரெண்டு மார்க் நாலு மார்க்கில் மிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், பட் நல்லா ரிவிஷன் பண்ணியிருந்தேன்னா நீங்கள் ஆகஸ்ட்டை ஷோர் ஷார்ட்டாக அடிக்கலாம், நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சார் நான் வந்து ஜேஆர்எஃப் கெயின் பண்ணேன், எனக்கு நெட்டு ஸ்கோர் தான் வரும், அரௌண்ட் ஒன் சிக்ஸ்டி தான் வரும், நான் ஒன் எயிட்டிக்கு பூஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக ஆகஸ்ட் உங்களுக்கான ஒரு ஸ்வீட்டான ஸ்பாட்டு. நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அடிச்சிருவீங்க. சார் நான் வந்து அப்பப்போ தான் ப்ரிப்பேர் பண்ணேன், ஆகஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா Don't go for August, plan for December. தெளிவாக சொல்கிறேன், இன்னொரு தடவை சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுங்க. Don't go for August, plan for December. நான் ஏன் இதை தீர்க்கமாக தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஆகஸ்ட்ல இந்த ஐம்பது நாளைக்கு எல்லாத்தையும் குலுக்கி போட்டு லைட்டாக மீடியமாக ஆவரேஜாக தான் உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியும். டிசம்பர் மாதம் எக்ஸாம் ஷெடியூல் டிசம்பர் தான் நடக்கும், அது மாறவே மாறாது. டிசம்பர் மாதம் எக்ஸாம் ஷெடியூல் டிசம்பர் தான் நடக்கும், அது மாறவே மாறாது. அப்போ நீங்கள் ஆகஸ்ட் மாதம் போய் பரீட்சை எழுதிட்டு வந்துடுவீங்க, ஆர் செப்டம்பர் ஃபஸ்ட் வீக் பரீட்சை எழுதுறீங்க, செப்டம்பர் லாஸ்ட் வீக் தான் ரிசல்ட் வரும். அதுக்கப்புறமா உங்களுக்கு அக்டோபர் நவம்பர் எகைன் உங்களுக்கு ரெண்டு மாதம் தான் இருக்குது. என்ன பிரச்சனை இந்த ஆகஸ்ட் மாதம் எக்ஸாமில் நடந்துச்சோ same problem is going to repeat by December. அது தேவையா அப்படிங்கிறத ஒரு தடவை தீர்க்கமாக திங்க் பண்ணுங்க, ஓகேவா? ஸோ உங்களோட preparation pattern on and off பேட்டர்னாக இருந்துச்சுன்னா, கொஞ்சம் படிப்பேன் சார் விட்டுருவேன் சார், கொஞ்சம் படிப்பேன் சார் விட்டுருவேன் சார் இருந்துச்சுன்னா, this August is again mock test for you அப்படிங்கிறத தெளிவாக மனசில் பதிவு வச்சுங்க. உங்களோட டார்கெட்டை டிசம்பராக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஃபோர் மந்த்ஸ் சாலிடாக ஹைடில் கையில் இருக்குது. ஃபோர் மந்த்ஸ் நான் ஏன் சொல்கிறேன்னா ஃபைவ் மந்த்ஸ் இருக்குது. நான் எப்போவுமே சொல்கிறது one month is for revision, four month for preparation, one month for revision. So இந்த ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் போனீங்கன்னா தான் காம்படிட்டிவ் எக்ஸாம் உங்களால் கிளியர் பண்ண முடியும். அப்போ டிசம்பருங்கிறத டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணால் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் படிக்கலாம். நவம்பர் பதினஞ்சு டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் ரிவைஸ் பண்ணலாம், பரீட்சை இதெல்லாம் பாஸ் பண்ணலாம், கிளியர் பண்ணலாம், சந்தோஷமாக இருக்கலாம். இவ்வளோ தான் ஸ்ட்ராட்டஜி, ரைட்டா? So on and off, don't go for August, you just target for December. Consistent preparation sir, நிச்சயமாக அடிச்சிருவேன் சார், நான் இந்த எக்ஸாம் கேன்சல் ஆனது ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது சார் எனக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா, just focus on revision alone. புதுசாக திருப்பி எதுவும் படிக்க வேண்டாம். நான் திருப்பி சொல்கிறது தான் சொல்கிறேன், நீங்கள் திருப்பி எதுவும் படிக்க வேண்டாம். Just do revision and proceed forward. Okay, this is the message I I just want to give you all. Hope you understand it. Thank you so much.